வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இரண்டு உணர்வுபூர்வமான விஷயங்களை பற்றி தான் கதைக்க போகிறோம்.
ம்.
ஒன்று வந்து இந்திய நாமி பிரச்சனை மூட்டம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தில் உயிரிழந்த இரு நபர்கள் இன்றைய இந்த வருடம்தான் தகனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு.
அது தொடர்பான ஒரு செய்தி.
சரி.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம், காசாவில் நடந்த யுத்தத்தில் பகிரப்பட்ட புகைப்படங்கள் தொடர்பான எங்களுடைய எண்ணப்பாடுகளை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
எண்ணப்பாடு.
அந்த வகையில் தொடர்ந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
ம்.
முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தா, இந்த கண்டி வீதியில் சுண்டுக்குழி பகுதியில் வந்து ஒரு தாயும் மகனும் வீட்டு வளாகத்துக்குள்ள இந்திய ஆமியினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
பகுதியில் வீட்டு வளாகத்துக்குள்ளே இந்திய ஆர்மியினால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். எப்ப என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த காலப்பகுதியில் அவரை வந்து அனுமதிக்கலை. அவர் அவருடைய தந்தையாரை வந்து அனுமதிக்கலை.
சமய சம சமய முறைப்படி வந்து அவர்களை தகனம் செய்வதற்கு அனுமதிக்கல.
சமய முறைப்படி தகனம் செய்கிறதுக்கு அனுமதிக்கல அனுமதிக்கலை. அவர் தந்தையாரும் பின் பிற்பட்ட காலப்பகுதியில் இருந்துட்டார். அதுக்கு முதல் அவர்கள் போன வருடம் தான் அதுக்கு முதல் அவர்கள் இந்த நாட்டை விட்டு இப்போ இந்த பாதுகாப்பு காரணம் தந்தையும் ஏனைய சகோதரர் இறந்த சகோதரர்களும் மற்றது தந்தையும் வெளிநாடு போயிட்டோம்.
போன வருடம் தான் இறந்தவர். யாரு தந்தை இறந்தவர்களுடைய சகோதரன் பிள்ளைகள் பாதுகாப்பு காரணமாக வெளிநாடுக்கு போயிட்டேன்.
போன பிறகு அவர் அந்த தந்தை இறந்த பிறகு தந்தை சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அம்மாவையும் சகோதரர்களையும் நீங்கள் உரிய முறைப்படி எங்களோட மதப்படி நீங்கள் தகனம் செய்யணும்
மாதிரி தகனம். ம். அவர் ஏற்கனவே அவரோட தொடர்போட அவர் கால் பண்ணி கதைக்க கூட இதில் அடிக்கடி சொன்னாங்க, தகனம் செய்யணும் தகனம் செய்யணும்னு.
தகனம் செய்யணும்னு அடிக்கடி சொல்லினாராம். இப்போ
ஆனால் அதில் இன்னொரு விஷயம் வந்து அவர் வீட்டுக்குள்ளேயே அவர்களை வந்து கல்லறை கட்டி பரவிட்டுருக்காங்க.
கல்லறை மாதிரி மாதிரி ஒன்று வச்சு செஞ்சுருக்கிறேன். உண்மையிலேயே அந்த அந்த நேரத்தில் அது வந்து அவர்களுக்கு மறுக்கப்பட்டது.
மறுக்கப்பட்டது.
அதற்கு பிறகு இப்போ சட்ட வைத்திய அதிகாரி, சுகாதார வைத்திய அதிகாரி முன்னிலை நீதிமன்ற அனுமதியை பெற்று அவர் தோண்டி எடுக்கப்பட்டு சி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் வந்து தகனம் செய்யப்பட்டிருக்கு.
பெற்று அரியாலை தகனம் செய்யப்பட்டிருக்கு.
உண்மையிலேயே இது ஒரு நல்ல விடயம், உணர்வு கனதியான விடயம்தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனால் உண்மையிலேயே அது அவருடைய மத முதல் மறுக்கப்பட்டு பிற தோண்டி இப்போ எடுக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு
உண்மையில வந்து ஒரு யுத்தத்திலும் சரி, எங்கே சாதாரண விஷயமா சரி, மத ரீதியான ஒரு தகனமோ அல்லது நல்லடக்கமோ தடுப்பது வந்து ஒரு பாரிய மனித உரிமை முறை, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
மறுக்கிறது வந்து பாரிய மனித உரிமை மீற ஏற்றுக்கொள்ள என்ன
எங்கள் நாட்டில் கூட அந்த கொரோனா டைமில் வந்து முஸ்லீம்ஸ் கூட அந்த விஷயத்தை வந்து தடுத்திருந்தாங்க.
அதுவும் அது பலராலேயும் விமர்சனம் செய்யப்பட்டது
பேசப்பட்டது விமர்சனம், அது பாரிய பிழையான விடயம்.
பிள்ளையானோட. அப்போ அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது யுத்தம் நடக்கிற காலப்பகுதியில் இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்தது.
ம்.
என்ன சொல்கிறேன், இந்திய நாமி பிரச்சனை மட்டும் நடந்த உங்களுக்கு உனக்கே தெரிஞ்சிருக்கும். நிறைய நிறைய கொடூரமான சம்பவங்கள்,
இப்போ சான்றா இருக்கிறது எங்களுடைய யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரி என்ன, அதில் வந்து பதினெட்டு பேர்ட்ட போட்டோ இருக்குது, இந்தியாவில் படுகொலை செய்யப்பட்டவர்கள்.
ம் ஃபோட்டோக்கள் எல்லாம் இருக்குது. படுகொலை செய்யப்பட்டாலாண்டா வந்து இறங்கி உடனே துப்பாக்கி பிரயோகம் தான்.
ம். ஆனால் வந்தது அமைதிப்படை தானே.
ம் அமைதிப்படை அமைதிப்படை வந்தது, நடந்தது ஆக்ரோஷமான விஷயங்கள். அதோட அதை அந்த விடயத்தை விட்டுட்டு நாங்கள் பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விடயம் அந்த அதில் கொலை செய்ய கொலை செய்யப்பட்ட சகோதரர் வந்து ஒரு நீர்ப்பாசன திணைக்களத்தில் வேலை செஞ்ச ஒரு அரசு உத்தியோகத்தர், அரசு உத்தியோக தொழில்நுட்ப அதிகாரியாக இருந்தார்.
வவுனியால அரசு உத்தியோகத்தர், தொழில்நுட்ப அதிகாரி,
அரசு உத்தியோகம்
அவருடைய ஐசி கூட அந்த கிண்டி எடுக்கும்போது அதை லைட்டாக சிதவடைஞ்ச எடுக்கப்பட்டது.
சிதைவடைந்த நிலையில் அந்த அவருடைய அடையாள அட்டையும் வந்திருந்தது. உண்மையிலே இந்த விடயங்கள் பற்றி பேசுகின்ற பொழுது நாங்கள் ஒரு என்ன என்ன அண்மையில் ஒரு கேட்டிருந்தார்.
ம் அண்மையில
இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட சொன்ன சொல்ல சொன்னார், என்ன அரசு உத்தியோகத்தர்களே வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் அரசு உத்தியோகத்தருக்கே இப்படி நடந்ததாண்டா?
<laughs> அரசு உத்தியோகத்தர்கள் எல்லாருக்கும் நடந்தது.
அரசு உத்தியோகத்தர் எல்லாருக்குமே அது பொ பொதுமக்கள்னா பொதுமக்கள் தான்.
எல்லாருமே யுத்தத்தை
சரி, உதாரணமாக இந்திய நாவிற்கு தெரிஞ்சிருக்கலாம் அவர் அரசு உத்தியோகத்தர்னா, அது துவக்குக்கு தெரியாது அரசு உத்தியோகத்தர்.
சரி, அது சரி.
அடுத்த அடுத்த நாங்கள் காசாக்கு நேரடியாக போகலாம்.
காசா ஏ ம் இலங்கையில எவ்வாறான யுத்தத்துல மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ அதே மாதிரி இன்று காசாவில் நேரடியாக நிகழ்காலத்தில் நடக்கிற ஒரு பாரிய ஒரு இன அழிப்பு தான் காசா.
இது இந்த பிரச்சனையை தாண்டி நாங்கள் ம் புகைப்படங்கள் வாயிலாக பார்த்தோம்.
ம் அண்மையில வந்து ஒரு புகைப்படம் நீங்களும் நானும் சேர்ந்து தான் பார்த்துட்டு என்ன, ஒரு ஸ்கூ சின்ன புள்ளைய பிள்ளைய வந்து இடிஞ்ச கட்டிடத்துக்குள்ள இருக்கு, அதனுடைய கண் தெரிகிறது.
ம்
அவருடைய கண்ணை போட்டோ எடுத்திருக்காங்க, உயிரோடு இருக்கு.
உயிரோடு இருக்கு அந்த பிள்ளை, உயிரோடு இருக்கிற புகைப்படம் ம் பகிர்ந்திருந்தது.
அந்த கண்கள் சொல்லும் வார்த்தைகள் என்று ஒருவர் ஷேர் பகிர்ந்து கொண்டிருந்தார்.
அதுவும் அந்த அந்த புகைப்படம் எடுத்த அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வலை மாதிரி தான் இருக்குது, எலின்ற வலை மாதிரி தான் அந்த ம் ம் கூடு மாதிரி எலின்ற அந்த வலை உள்ளுக்க போகிற அந்த அந்த ஓட்டை மாதிரி தான் இருக்குது.
எலியில குட்டி அந்த குட்டி அந்த கூடு
அதுக்குள்ளால அந்த பிள்ளை பார்த்துருக்கு.
அதுக்குள்ள பிள்ளையோட கண் தெரியுது.
இப்படி நிறைய உணவு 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 கேட்டு இருக்கிற பிள்ளைகள்
நிறைய வீடியோ கடந்த வீடியோலையே கூட சொல்லியிருந்தா ஒரு பிள்ளைய வச்சு கொண்டு ஒரு தாய் அழுது, நோன்பு இருந்த பிள்ளை இறந்து விட்டது, பசியுடன் இறந்து விட்டது என்று நிறைய விஷயம்.
அழுது நோன்பு இருந்த பிள்ளை இறந்து பசியுடன் இறந்து விட்டதுண்டு.
என்ன
இப்படி நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட எங்களோட நாங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு ஒரு ஒருமித்து பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தால் இப்போ நாங்கள் என்ன விஷயங்களை சேனல்
நாங்கள் அனுபவித்த துன்பத்தை இன்று காசா மக்கள் அனுபவிக்கிறார்.
அவர் காசு அனுப்புவோம் கிட்டத்தட்ட சேனல் ஃபோர் வீடியோ வரைக்கெல்லாம் ப பல பேர்ட்ட கண்ணீரை நாங்கள் பார்த்துருப்போம்.
கண்ணீரை பார்த்துருந்தோம்,
அந்த வகையில் காசா யுத்தத்தில் இப்போ அவர்கள்ட்ட கண்ணீரை நாங்கள் புகைப்படம் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கோம்.
பார்க்க பார்த்து கொண்டிருக்கோம்.
நாங்களும் தொடர்ந்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
எந்த ஒரு நாட்டிலும் இவ்வாறான ஒரு இன அழிப்போ யுத்தமோ இருக்கக்கூடாது.
ஆமாம், இருக்கு
நல்லிணக்கம் என்பது வந்து உண்மையாகவே தேவையான ஒன்று. ஆனால் அந்த நல்லிணக்கம் வந்து இரண்டு தரப்புகளாலும் திணிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கணும்.
ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்படணும், திணிக்கக்கூடாது என்ற விட குறிப்பாக யார் மேலே நடந்திருக்கோ அட்டூழியங்களும் மனித உரிமை மீறல்களும் யார் மேலே நடந்து அவையில் ஏற்றுக்கொள்ளணும்.
ஒருத்தருக்கு திணிக்கக்கூடாது என்பதுதான்
அது அந்த வகையில் நல்லிணக்கம் இருக்கும்.
ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
தொடர்ந்துமே இந்த இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது பல விஷயங்களை காசால் நடந்த விஷயங்கள் என்று போ சொல்கிறோம். அந்த காசால் நடந்த விஷயங்கள் வெறுமனே காசா மக்களுக்கு இல்லை, ஒரு மனிதனுக்கு நடக்கிற மனித உரிமை மீறல், அது தொடர்பாக நாங்களும் குரல் கொடுக்கணும்.
மனிதர்கள் நான் நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு வருஷத்துல வந்து உலக நாடுகள் அறிக்கை ஒன்று விட காசா யுத்தம் முடிவுற்றது என்று.
காசா யுத்தம் முடிவிட்டது, வெற்றி கொள்ளப்பட்டது.
அது முடிவுற்றதில்லை, வெற்றி கொள்ளப்பட்டது என்று சொல்லுவேன்.
அது அது
இலங்கையில இன்று வரைக்கும் வந்து இத்தனை ஒரு யுத்தம் முடிவடைஞ்சிட்டு முடிவடைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க. ஆனா இனப்பிரச்சனை காணப்படுகிறது. என்னென்றா அது முடிவு உரையில ஒரு தரப்பு வெற்றி கொள்ளப்பட்டிருக்கு, இன்னொரு தரப்பு தோல்வி அடைஞ்சிருக்கு.
தமிழர் தரப்பிலிருந்து நாங்கள் மௌனிக்கப்பட்டதுன்னு தான் இன்னும் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வெற்றி நாயகர்களே இந்த முறை போற்றப்படுற நாயகர்கள் வெற்றி கொண்டாட்டங்கள் எல்லாம் நடந்தோண்டே இருக்குது.
கொண்டாடாங்க
அந்த வகையில் இதான் ஒரு தரப்புக்கு அது அழிவு, இன்னொரு தரப்புக்கு அது வெற்றி.
வெற்றி.
ம்
இலங்கையில் யுத்தம் வந்து முடிவுரையில அது ஒரு தரப்பு வெற்றி கொண்டிருக்கு, ஒரு தரப்பு தோல்வி கண்டிருக்கு. அந்த யுத்தம் எப்ப முடிவு வருதோ அன்று நல்லிணக்கம் உருவாகும்.
தோல்வி கண்டு அந் அதான் நல்லிணக்கம். ம்
காசாவில் வந்து அவ்வாறான நல்லிணக்கம் தான் தேவைப்படுது. என்ன ஒரு தரப்பு வென்று ஒரு தரப்பு தோத்து அது நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது.
ம் அவ்வாறு நல்லிணக்கம் தேவை. ம் அதுக்கு முதல்ல இந்த சிறுவர்களோட பிரச்சனை முதல் ஏதாவது ஒரு வகையில் உள்ள பூந்து
இரண்டு தரப்புமே அங்கே என்ன இல்லை, சாப்பாடு தடை, மருத்துவ உதவிகள் தடை, தண்ணி தடை, மின்சாரம் தடை, பட்டினி சாவு.
சாப்பாடு பட்டினி சாவே நிறைய வருது. இது எங்களுக்கு நடந்த அதே விஷயம் தான். நாலு லட்சம் பேர், நாலு லட்சத்துக்கு மேலே ஆக்கள் இருக்க எழுபதாயிரம் பேருன்னு சொல்லி எழுபதாயிரத்துக்குரிய சாப்பாடு தான் வந்தது.
சாப்பாடு அதை அனுப்பியிருக்காங்களா?
எழுபதாயிரம் சாப்பாடு தான் வந்தது. அதுவுமே மேலே இருந்து கொட்டுறது, கொட்டப்படுறது, அப்படி நிறைய விஷயங்கள்.
அரவு
அப்படியான விடயங்களில் பட்டினி சாவு நிறைய நடந்தது எங்கட எங்கட போர்க்கால சூழல். அதே மாதிரி தான் அங்கேயும் நடக்குது.
நடக்கிறது.
சரி, நாங்கள் இறைவனை பிரார்த்திப்போம், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க பிரார்த்திப்போம்.
யுத்தத்தை தவிர்ப்போம், நல்லிணக்கத்தை வளர்ப்போம்.
நல்லிணக்கத்தை வளர்ப்போம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லிணக்கத்தை வளர்ப்போம். தொடர்ந்தும் இன்னொரு காணொலியில் இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
இரு தரப்புகளாலும்.
நன்றி, வணக்கம்.